Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் வீட்டில் வந்து நெகட்டிவ் எனர்ஜி சேராமல் இருக்க நம்ம என்னென்னலாம் செய்யலாம், என்னென்னலாம் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி தாங்க இன்றைக்கி தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு மிகப்பெரிய ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. வீடு, கோயில் இதெல்லாம் கட்டுறதுக்கு நாம் அந்த காலத்திலிருந்தே சில வழிமுறைகளை வந்து பின்பற்றி வருவோம். அதுவே தற்காலத்தில் வாஸ்து முறைகள் அப்படின்னு பிரபலமாக பேசப்பட்டு வருதுங்க. வாஸ்து அப்படின்றது வேறு ஒன்றும் இல்லைங்க. அந்தந்த இடங்களில் அதற்கான பொருட்களை சரியான முறையில் அமைக்கிறதுக்கு பேர் தாங்க வாஸ்து. இதன் மூலம் வீட்டில் தேவையற்ற நெகட்டிவ் எனர்ஜிகள் தங்காமல் வீடு எப்போவுமே நல்ல நேர்மறை ஆற்றலோடு இருக்குங்க. இந்த வகையில் எல்லா வீடுகளும் அமைந்துவிடும் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. சில நேரங்களில் நாம் பார்த்து பார்த்து செஞ்சாலும் எங்கேயாவது சில இடங்களில் தவறு வந்து நேர்ந்துடுங்க. சில நேரங்களில் வீடு கட்டிய பிறகு நாம் செய்கிற சின்ன சின்ன தவறுகளாலும் இந்த நெகட்டிவ் எனர்ஜி நம்ம வீட்டில் வந்து குடிக்கொண்டு விடுங்க. அதையெல்லாம் அகற்றக்கூடிய எளிய ஒரு வாஸ்து குறிப்புகள் பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி போக நம் வீட்டில் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு இறந்த நம் முன்னோர்களுடைய ஃபோட்டோக்களை பூஜை அறையிலையோ அப்படி இல்லைன்னா வீட்டில் உள்ள நுழையிற இடத்துல வைக்கிறது தாங்க. அப்படி நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை எடுத்துடுங்க. இறந்தவங்களுடைய ஃபோட்டோக்களை எப்போவுமே தெற்கு பார்த்தவாறு அதுவும் தனியாக தாங்க மாட்டணும். இறந்த நம் முன்னோர்கள் தெய்வத்திற்கு சமமானவர்கள் தான், இல்லைன்னு சொல்லவே கிடையாதுங்க. அவங்க தனியாக வச்சு அவங்கள தனியாக வச்சுட்டு அவங்களுக்கு தினமுமே தீபம் ஏற்றி அவங்களுக்கு நெய்வேத்தியம் வச்சு நம்ம வழிபடலாம். எங்கேயாவது போனால் கூட நம் முன்னோர்களை வணங்கிட்டு போகும்போது கண்டிப்பாக நாங்கள் நாம் போகிற காரியம் வெற்றி அடையுங்க. இதில் எந்த வித மாறுபட்ட கருத்தும் கிடையாது. அடுத்து பூஜை அறையில் எப்பவுமே காஞ்ச பூக்களை வச்சுருக்கக்கூடாதுங்க. இதன் மூலம் நெகட்டிவ் எனர்ஜி உடனடியாக வந்துடுங்க. அதனால் பூக்களை வச்சு நம்ம பூஜை செஞ்ச பிறகு வாடிய உடனே அந்த பூஜை அறையிலேருந்து அந்த காஞ்ச பூக்களை எடுத்துடணுங்க. அதே போல் பூஜை அறையில் சங்கு வச்சு வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுவும் பூஜை செஞ்ச சங்கு வச்சு வழிபடும் போது மிகவும் நல்லதுங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா ஒன்றுக்கு மேற்பட்ட சங்குகளை வச்சு வணங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. சனி பகவானோட படமோ சிலையோ வீட்டில் வச்சு வணங்கக்கூடாதுங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். நிறைய பேர் இதை வச்சு வணங்க மாட்டாங்க. ஒரு சிலர் சின்னதாக படமாவோ ஃபோட்டோவாவோ வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி வச்சுருக்கக்கூடாதுங்க. இது வந்து நெகட்டிவ் எனர்ஜியை அதிகரிக்கக்கூடிய ஒன்றுங்க. இதோட உடஞ்ச சிலைகளோ கிழிஞ்ச கடவுளோட பழைய ஃபோட்டோக்களை வச்சு வணங்கக்கூடாதுங்க. பூஜை அறையை எப்பவுமே சுத்தமாகவும் நல்ல வாசனையோடு வச்சுருக்கணுங்க. இது வீட்டிற்கு நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலை ஏற்படுத்துங்க. அதே போல் பூஜை ரூமில் ஒரு பவுலில் பச்சை கற்பூரம் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா பூஜை ரூம் எப்பவுமே வாசத்தோடு இருக்குங்க. அடுத்து நம்ம வீட்டில் இருக்கிற ஃபர்னிச்சரோ இல்லை வாசல் கதவுகளோ இதெல்லாம் வந்து உடஞ்சா மாதிரி இருந்ததுன்னா அதை உடனே வந்து அப்புறப்படுத்திடணுங்க. அப்படி இல்லைன்னா அதை உடனே சரி செஞ்சிடணுங்க. பெரும்பாலும் நம்ம வந்து ஹாலில் அலங்காரத்துக்கு அப்படின்னு பிளாஸ்டிக் பொருட்களை வாங்கி வச்சுருப்போம், அடுக்கி வச்சுருப்போம். இதன் மூலமும் வீட்டில் சனியோட ஆதிக்கம் தாங்க அதிகமாக இருக்கும். வீட்டில் எந்த அளவுக்கு பிளாஸ்டிக் பொருட்கள் இருக்கோ அந்த அளவுக்கு சனியோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. ஃபர்னிச்சர் கதவு இதெல்லாம் மரத்தால் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க.
வரவேற்பறையில் நாம் மாட்டி வைக்கிற ஃபோட்டோக்களும் வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜியை அதிகப்படுத்தும், அதாவது சோகமான நிகழ்வுகளை வெளிப்படுத்தும் எந்த விதமான படங்களையும் நாம் மாட்டக்கூடாதுங்க. இயற்கை காட்சிகள், ஆடு மயில், ஓடும் குதிரை இப்படியான நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கக்கூடிய படங்களாக நாம் வந்து வர வரவேற்பறையில் மாட்டி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே போல் வரவேற்பு அறையில் மணி பிளான்ட்டு, ஸ்பைடர் பிளான்ட்டு, அல்லிச்செடி இதெல்லாம் வளர்க்குறது காற்றை சுத்திகரித்து தருவதோட நேர்மறை ஆற்றலை அதிகரிக்குங்க. இந்த மாதிரி செடிகள் வீட்டில் வைப்பதன் மூலம் வீட்டில் நல்ல நேர்மறை ஆற்றல் அதிகரிக்குங்க. கற்றாழை போன்றவற்றை வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. வாரத்துக்கு ரெண்டு தடவை நம்ம வீடை வந்து மாப் பண்ணுவோம். அப்படி மாப் போடும்போது கல்லுப்பு போட்டு வீட்டை மாப் போடணுங்க. ஒருவேளை நம்ம கடலுக்கு போகும்போது கடல் தண்ணியை நம்ம கொண்டு வந்துக்கலாங்க. ஒரு அஞ்சு லிட்டர் கூட கொண்டு வந்து வச்சுட்டு நம்ம எப்பப்பெல்லாம் வீடு துடைக்கிறோமோ அப்போல்லாம் அந்த கடல் தண்ணியை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வீடு துடைக்கும் போது நம்ம வீட்டில் எப்போவுமே நேர்மறை ஆற்றல் நிறைஞ்சிருக்குங்க. வாரத்துக்கு ரெண்டு தடவை நம்ம வந்து சாம்பிராணி தூபம் வீடு ஃபுல்லாக போடணுங்க. அப்படி சாம்பிராணி தூபம் போடும்போது அதில் கொஞ்சம் வெண்கடுகு போட்டு தூபம் போடும்போது இன்னும் நல்ல விஷயங்கள் நமக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அதாவது வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜிலாம் சுத்தமாக போயிடுங்க, நேர்மறை ஆற்றல் அதிகரிக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து மயிலிறகு வந்து நம்ம ஹாலில் எடுத்து வைக்கலாம். ஒரு பச்சரிசி போட்டு பச்சரிசிக்கு மேலே இந்த மயிலிறகை எல்லாம் ஒன்றா வச்சு அப்படியே குத்தி வைக்கும்போது வ வர்றவங்களுக்கு அந்த கண்ணில் பளிச்சுன்னு அது படுங்க. அவங்க கெட்டவங்களாக இருந்தாலும் எதிர்மறை ஆற்றலோடு வந்தாலும் அவங்களுடைய எதிர்மறை ஆற்றலெல்லாம் அந்த மயிலிறகு காந்த மாதிரி அது ஈர்த்துக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் மயிலிறகு நம்ம வாசல்லையும் நில வாசலுக்கு முன்னாடியும் வைக்கலாம், ஹால்லேயும் வைக்கலாம், பூஜை ரூம்லேயும் வைக்கலாங்க. இதையும் ட்ரை பண்ணி பாருங்க. எல்லாவற்றிற்கும் மேலாக உடைந்த பொருட்கள் அது எதுவாக இருந்தாலும் சரி, ஒன்று சரி பண்ணிடுங்க, இல்லைன்னா அதை தூக்கி போட்டுருங்க. இது எதுக்காவது யூஸ் ஆகும் எதுக்காவது யூஸ் ஆகும்னு சொல்லி பரண் மேலே போட்டு மூட்டை மாதிரி கட்டி வைக்காதீங்க. இந்த மாதிரி மூட்டை மாதிரி கட்டி வச்சாலே அந்த இடத்துல சனி பகவான் வந்து உட்காந்துருவார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அதோட வாசப்படிக்கு நேராக வந்து செருப்பை கட்டி விடாதீங்க. செருப்பு அப்படின்றது சனி பகவானுக்குரியது. செருப்பை எப்பவுமே வந்து ஓரமாக விடுங்க. ஒவ்வொருத்தர் வீட்டில் நான் பார்த்துருப்பேன், வாசலுக்கு நேராக செருப்பை விட்டுருப்பாங்க. வாசப்படி, நில வாசப்படி அப்படின்றது குலதெய்வம் குடிக்கொள்ளும் இடங்க. அந்த இடத்துல நம்ம சுத்தமாக வச்சுருக்கணும். காலையிலையும் சாயந்தரமும் அந்த வாசக்கல்ல நல்லா தொடச்சிட்டு கோலம் போட்டு தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் செருப்புகளை நம்ம தூரமாக வைக்கணுங்க. வீட்டில் நாம் செய்யும் சின்ன சின்ன தவறுகளால் நெகட்டிவ் எனர்ஜி நம்மை சூழ்ந்து ஆரோக்கிய கேடு, பொருளாதார சீர்கேடு போன்றவற்றை ஏற்படுத்திடுங்க. வீடு அப்படின்றது கோவில் போன்றது. அதை நாம் பராமரிக்கும் விதத்தில் பராமரித்தால்தான் கோவிலாக மாறும். இல்லைன்னா அதுவே நமக்கு தீங்காக மாறிடுங்க.
இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை சரி செஞ்சிட்டாலே போதுங்க, நமக்கு ஏற்படக்கூடிய பெரிய நஷ்டங்களை நாம் வந்து தவிர்த்துடலாம். இதுக்காக நம்ம அதிகமாக பணம் செலவழித்து வாஸ்து பார்க்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாதுங்க.
இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.